அண்ணே முன்னால போய்க்கிறேன். ரெண்டாவது வருதுல்ல.
ரெண்டு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
வேகத்தில் வேணா சொல்லிடு, வேகத்தில் வேணா சொல்லிடு.
தற்பொழுது முதலாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மஞ்சக்குடி கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு.
இல்லை ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டி மணி அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோவாக போய்க்க.
இரண்டாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ்.
ஓட்டுறாரு போல, இதில் ஆள் ஓட்டுறாரு போலையா? ஓட்டாளி போல.
குதிரை வேற இருக்கு. வளைவு கவனம், மணி கவனம் போட்டும்.
ஓடி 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 வேணாம் ஓடி. ஆனால் மாமாவை எங்கே விட்டு போய்? அதான் மாமாவை
விடவா?
ஆ வெட்டு.
முதமாடு பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக வடக்கூர் வனமேல்குடி, மூன்றாவதாக Arimbalam S P Selvaraj, Kodivayal R Vijay Rocky group. நான்காவதாக திருப்புற வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர், அறந்தை கள்ளுச்சென்று மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கரப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர கரப்பர் சோலை அம்பலம், மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக கார் போட்டு இங்க வாரு வர்றத அண்ணே எழுபத்தி ஓரு வண்டி மூணு செட்டு பந்தயம். வீடியோ அட்வான்ஸா இருந்துக்கிறதுக்கு கவனம். நமக்கு இன்சூரன்ஸ் எதுவும் கிடையாது, நம்ம தான் சேஃப்டியா இருந்துக்கிறணும்.
அண்ணா மூணு மாடை விடுவேன் அண்ணே. மூணு மாடை விடு, மூணு மாடை விடு.
எழுபத்தோரு வண்டி மூணு செட்டு பந்தயம், மூணு செட்டு பந்தயம்.
நாலு நாலு மாடை விடுவேன்.
வளைவு கவனம். கார் போட்டு
ஓடி ஓடி வந்துருச்சு வந்து.
பைக் போயா, ஏய் பைக் போ. முதலாவதாக பட்டமுடையான்
ஆ இப்படி இப்படி இப்படி
முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். இரண்டாவதாக வடக்கூர், மூன்றாவதாக அரிம்பளம் கொடிவயல், நான்காவதாக திருப்புணவாசல் அறந்தாங்கி கள்ளிச்சந்து, ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி, தற்பொழுது ஆறாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar S K Aravindan. இருபத்தி நாலு வண்டி வருது. இனி அடுத்து ஒரு இருபத்தி நாலு, அடுத்து ஒரு இருபத்தி மூணு இருக்கு.
ஸ்லோவாக போய்
பஸ் டாடா ஏஸ் ரொம்ப கவனமா வரணும். முதமாடு பட்டமுடையான் முத்துக்கருப்பர், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
கார் போட்டும் லேசா போங்க, மாடு கூட வருது.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் அறந்தாங்கி கள்ளுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
ஆ அங்கே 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 மாதிரி அப்படியே போய்க்க.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar S K Aravindan.
ஸ்லோவாக போனேன்.
தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி திருமணி, நான்காவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி, ஐந்தாவதாக வடக்கூர், ஆறாவதாக அரிம்பளம். மொத்தம் மூணு செட்டு பந்தயம். தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar S K Aravindan அவர்களுடைய மாடு.
இல்லை ஓடி ஓடி அண்ணா ஓடி ஓடி
பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, சின்ன மாடு கூட குறைச்சு ஓட்டுவாங்க, சங்கடம் வந்துடும் நாளைக்கு வந்துருங்க. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
ஓடி ஓடி அண்ணே. ஓடி அங்கே மாதிரி ஆ இங்கே மாதிரி.
மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் அவர்களுடைய மாடு.
ஆ ஆச்சு. இந்த மாதிரி
தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி
என்னப்பா வந்துக்கே இருக்கு.
எப்படி சார் ஹெல்மெட்டை மாட்டிட்டாரு, இதெல்லாம் தாங்க முடியாது.
போமா, ஓடு ஓடு போ.
ஆமாம், இதான் கடைசி மாடு.
நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் போ.
சரியா?
ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
ஏய், நல்ல கம்பு கிடக்கியா? என்னாச்சு?
ஓடி ஓடி போகலாம். ஓடி ஓடி
நல்ல இடம் கொடுக்க எனக்கு. அது வா வா, விடு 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 விடு.
விழுந்துச்சா? ஓடி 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 வா. இல்லை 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 போ. ஓடி ஓடியா போயிடலாம்.
கலைஞானமா கொக்கா கலைஞானம் இல்லையா? கலைஞானதா
ஓடி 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 போ. ஓடி வந்து ஓடி ஓட்டி ஓட்டி பின்னாடி அந்த மூணாம் மாட்டை போயிரு. ஓட்டி என்ன ஓட்டி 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 என்ன
ஏ இதே குடி போல.
இதான் கொடி போல. ஏன் நேரம் ஓட்டி.
ஏ போ போ போயிரு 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 போயிரு.
பாருங்களேன். ஐயோ ஐயோ, மைக் தட்டி கொடுங்க. என்ன வாழ்க்கை தான் வாழ்க்கையாது. ஏங்க பார்த்து பார்த்து பார்த்து. என்னங்க வாழ்க்கை எப்போது? சரி.
கையில ஒன்று
கொஞ்சம் வழி விடுங்க. போ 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 போ. ஆறே மண்டே விட்டு பாருங்க.
ஓடி ஓடி நான் போயிடலாம். ஓடி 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 போயிடலாம்.
அண்ணா எனக்கு வழியா விடுனே, கொஞ்சம் பின்னாலே பாத்துக்கணே.
எல்லாம் உள்ள மாட்டிக்காங்க பாத்துக்க. உள்ள உள்ள மாட்டிக்காம ஓடி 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 என்ன அண்ணா ஓடினானே ஸ்லோ ஸ்லோவாக போய்க்காங்க.
ஓடி ஓடி.
S S R Nandakumar S K Aravindan அவர்களுடைய மாடு.
ஏய் ஃபோனை வச்சுட்டு ஓட்டலாம், சொல்ல போகிறாங்க நம்மளை.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நவீன் தம்பி நாயக்கம்பட்டி திவான் அவர்களுடைய மாடு.
சொல்லுங்க. மூணா செட்டா?
ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். எத்தனை செட்டு?
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நவீன் எஸ் கே அரவிந்தன். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Melapatti Chandru. இரண்டாவதாக திருப்புணவாசல் வளைவுள்ள கார்களுக்கு கவனம்.
முன்னாடி எடுத்துருங்கண்ணே, தூக்கிட்டு போயிருவாங்க.
சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் சதீஷ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி. அண்ணே ஓரமா கீழே இறங்கி நின்னுக்கிறீங்க. எண்டிப்பட்டி நவீன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கங்க.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை
என்னவா
போ போ போ, போயிடுமே.
மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar S K Aravindan அவர்களுடைய மாடு.
ஆ வந்துருச்சு. அப்புறம்
வியூஸே உனக்கு தானடா.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நவீன் தம்பி நாயக்கம்பட்டி திவான் அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. இந்த முன்னாடி ஒரு வண்டியில அங்கிட்டே ஒதுக்குங்க. முத மாடு K Pudupatti K A Ambal Meeni Kanda S S R Nandakumar S K Aravindan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசல் ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K A Ambal Meeni Kanda S S R Nandakumar S K Aravindan. ஆமா, K Pudupatti K A Ambal Mini Kanda S S R Nandakumar S K Aravindan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் இருபத்தி ஐந்தாவது சீட்டெடுத்து முதலாவதாக K Pudupatti K A Ambal Mini Kanda S S R Nandakumar. வண்டியை ஓரங்கட்டுங்க, ஓரங்கட்டுங்க.
நிப்பாட்டி நிப்பாட்டி போட போட நிப்பாட்டி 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 போகிறேன்.
யூனுஸ் கேட்டு வாங்கடா.
அஞ்சாவது நாலு.